புற்றுநோய் என்று சொல்லி சொன்னாலே எல்லாருக்குமே பொதுவாக நான் நீங்கள் என்ற வித்தியாசம் இல்லை, யாருக்குமே புற்றுநோய் அதாவது cancer என்று சொல்லி சொன்னால் எல்லாருக்குமே வயிற்றில் புளியை கரைக்கிற ஒரு நோய் தான் வந்து cancer, புற்றுநோய். இந்த புற்றுநோய் வந்து நாங்கள் நினைக்கிறோம் வந்து இது வந்து நவீன காலத்தில் நம்முடைய வாழ்க்கை முறை மாற்றங்களால் குறிப்பாக அதிக கதிர்வீச்சு கொண்ட சாதனங்களுடைய பாவனை மற்றும் நம்முடைய நவீனமான குறிப்பாக பாஸ்போர்ட் போன்ற நவீனமான உணவு நடைமுறைகள் மற்றும் நம்முடைய உடற்பயிற்சி இல்லாத வேகமான வாழ்க்கை போன்றனதான் இந்த புற்றுநோய்க்கு காரணம். மற்றும் வந்து சில பேர் பரம்பரை என்று சொல்லினோம். இப்படி வந்து பல்வேறு விதமான கதைகள் இருக்கிறது. ஆனால் எல்லா கதைகளும் பொதுவாக சேர்ற இடம் என்னன்னு சொல்லி சொன்னால் புற்றுநோய் என்பது நவீன மனிதனிடத்திலே நவீன மனிதனிடத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட நோய் என்பதுதான். ஆனால் உண்மை அதுவல்ல என்று விஞ்ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக இந்த உலகத்திலே வாழ்ந்து அழிந்து போன டைனோசர்களில் கூட புற்றுநோய் அடையாளம் காணப்பட்டதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இந்த நிலைமையிலே மனிதர்களிடத்திலே இது நவீன நோய் என்று ஒரு வாதம் இருக்கின்ற சூழலிலே வந்து புற்றுநோய் என்பது கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த எகிப்தியர்களிடத்திலே இருந்ததாகவும் அவை தொடர்பாக அவர்கள் ஆய்வுகளை மேற்கொண்டதாகவும் அந்த புற்றுநோயிலிருந்து பாதிக்கப்பட்ட ஒருவரை மீட்பதற்கான சிகிச்சை முறைகள் தொடர்பிலே அவர்கள் ஆய்வுகளை நடத்தியதாகவும் தற்போது விஞ்ஞானிகள் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக எகிப்தியர்கள் உங்களுக்கு தெரியும், அவர்கள் இந்த உலகத்திலே மிக நாகரிகம் மிக்க நாகரிகத்திலே உயர்ந்த மனிதர்களாக வாழ்ந்தார்கள். அந்த எகிப்திய நாகரிகம் என்பது, எகிப்திய பண்டைய நாகரிகம் என்பது மிக பலராலும் அறியப்பட்ட ஒன்று. அதனுடைய பல்வேறு கதைகள் நாங்கள் எல்லாருமே அறிந்திருக்கின்றோம். இந்த சூழலிலே வந்து எகிப்தியர்கள் மருத்துவத்துறையிலே மிக நவீனமான வளர்ச்சியை அல்லது உச்ச வளர்ச்சியை அடைந்திருந்தார்களா என்ற கேள்வி எழுவதோடு கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது மனித குலத்தினுடைய ஆரம்ப காலங்களிலேயே இந்த புற்றுநோய் என்பது மனிதர்களிடத்திலே இருந்ததா என்பது குறித்து தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZTamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். பிரித்தானியாவினுடைய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே டாக்வெத் என்கின்ற அதாவது பழமையான மற்றும் முக்கியமான பொருட்களை பாதுகாத்து வைப்பதற்காக, சேமித்து வைத்திருப்பதற்கான இடம்தான் அதனுடைய அர்த்தம். அந்த இடத்திலே வந்து கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகள் பழமையான எகிப்தியர்கள் இருவருடைய மண்டையோடுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்திலே பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கின்ற சூழலிலே அந்த மண்டை ஓடுகளிலே ஒரு மண்டை ஓட்டிலே வந்து cancer கட்டி, அதாவது புற்றுநோய் கட்டி வளர்ந்து அந்த மண்டையோட்டிற்குரிய மனிதனுடைய தலையிலே வளர்ந்த cancer கட்டி, புற்றுநோய் கட்டி மெதுவாக மண்டை ஓடை சேதப்படுத்தி அந்த மண்டையோட்டோடு சேர்ந்து வளர்ந்திருந்ததற்கான அடையாளங்களை, சுவடுகளை வந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதைவிட இதிலே முக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், அதே மண்டையோட்டிலே துளையிடப்பட்டு அந்த கட்டி தொடர்பாக ஆய்வு செய்யப்பட்டதற்கான தடயங்களையும் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இது தொடர்பாக இன்னொரு கருத்தும் இருக்கு. என்னவென்று சொல்லி சொன்னால், அந்த மண்டையோடு, அதாவது அந்த மண்டையோட்டிற்குரிய மனிதனுடைய தலையிலே இருந்த கட்டி என்ன என்பது தொடர்பாக அன்றைய எகிப்தியர்கள் ஆய்வு செய்ய முயற்சித்தார்கள். அல்லது அவருடைய மரணத்தின் பின்னர் அவர் என்ன காரணத்திற்காக உயிரிழந்தாரோ அது என்ன பொருள், அதற்கு அது அவ்வாறான நோய் மனிதர்களிடத்திலே ஏற்படுமாக இருந்தால் அதனை எவ்வாறு தடுக்கலாம் என்பது போன்ற மருத்துவ அறிவை பெறுவதற்காக அவருடைய இறப்பின் பின்னர் அந்த மண்டை ஓட்டிலே துளையிடப்பட்டு அந்த கட்டி அகற்றப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். இந்த நிலைமையிலே ஸ்பெயின் நாட்டினுடைய சாண்டியாகோ பல்கலைக்கழகத்தினுடைய பழமையான நோய்கள் தொடர்பான பேராசிரியரும் விஞ்ஞானியுமான கமரோஸ் என்பவர் வந்து இது தொடர்பிலே வந்து அவர் கூறியிருக்கின்ற விடயங்களை தான் நாங்கள் இங்கே முக்கியமாக பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக இந்த மண்டையோடுகள் முன்னரே குறிப்பிட்டது போன்று 4000 ஆண்டுகளுக்கு முந்தையது என்றும், அது 4000 ஆண்டுகளுக்கு முந்தைய எகிப்தியர்களுடைய, பண்டைய எகிப்தியர்களுடைய மண்டையோடுன்னு சொல்லி நாங்கள் முன்னரே பார்த்திருந்தோம். இந்த மண்டையோட்டிலே புற்றுநோய் கட்டி இருந்ததற்கான புற்றுநோய் கட்டியொன்று அந்த மண்டையோட்டிற்குரிய மனிதனுடைய தலையிலே உருவாகி அது மண்டையோட்டோடு சேர்ந்து வளர்ந்து மண்டையோட்டை சேதப்படுத்தி அதனுடைய தடயத்தை அப்படியே விட்டிருக்கின்றது. அதனை உறுதியாக விஞ்ஞானிகள் விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளின் மூலம் அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த மனிதன் நிச்சயமாக புற்றுநோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றான். அந்த மண்டை ஓட்டிலுக்குரிய மனிதனுடைய தலையிலே வந்து புற்றுநோய் நிச்சயமாக பாதித்திருக்கின்றது. இந்த நிலைமையிலே வந்து அந்த மண்டை ஓட்டிலே நாங்கள் இதையும் முன்னரே குறிப்பிட்டிருந்தோம் என்று சொல்லி சொன்னால், அந்த மண்டை ஓடு தொடர்பாக ஆய்வு செய்வதற்காக இடப்பட்டிருந்த துளை இது தொடர்பாக ஹெம்ரோஸ் என்ன குறிப்பிடுகிறார், அதாவது விஞ்ஞானி ஹெம்ரோஸ் என்ன குறிப்பிடுகிறார் என்று சொல்லி சொன்னால், அந்த அன்றைய எகிப்தியர்கள், அதாவது பண்டைய எகிப்தியர்கள் மருத்துவத்துறையிலே மிக உச்ச வளர்ச்சியை அடைந்திருந்தார்கள். குறிப்பாக அவர்களிடம் நவீன வைத்திய சம்பந்தமான சில அறிவு இருந்தது என்று அவர் குறிப்பிடுகின்றார். குறிப்பாக ஏனென்று சொல்லி சொன்னால், ஒருவர் இறந்தால், அவர் ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அது எந்த இடத்திலே என்ன மாதிரியான நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார், எந்த இடத்திலே அந்த நோயினுடைய தாக்கம் இருக்கின்றது என்பது தொடர்பாக அவர்கள் பூரணமாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவை பெற்றிருந்தார்கள் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அவர்களிடத்தில் இருந்த அந்த மருத்துவ அறிவு என்பது மிக பிரமிக்க வைக்கும் ஒன்றாக இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் அந்த மண்டை ஓட்டிலே வந்து மேலும் 30க்கும் மேற்பட்ட தழும்புகள் இருக்கின்ற நிலைமையிலே அவை புற்றுநோய் பரவலடைந்து ஏனைய இடங்களிலே புற்றுநோய் கட்டிகள் உருவாகி இருந்ததற்கான தடயங்களாக அவை இருக்கும் என்று சொல்லி அவர் விஞ்ஞானி கம்ரோஸ் வந்து குறிப்பிடுகின்றார். இந்த நிலைமையிலே வந்து நாங்கள் என்ன குறிப்பிடுகின்றோம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு புற்றுநோய் என்பது சாதாரணமாக நாங்கள் அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. யாரோ ஒரு நாங்கள் அன்றாடம் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு புற்றுநோயாளியை பார்க்க முடியாது போனாலும் நாங்கள் அடிக்கடி யாரோ ஒருவர் எங்களுக்கு தெரிந்தவர் அல்லது நமக்கு அறிமுகமானவர், நமக்கு அறிமுகமானவருக்கு அறிமுகமானவர் யாரோ புற்றுநோயாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்ற தகவலை நாங்கள் அடிக்கடி கேட்கக்கூடியதாக இருக்கின்ற சூழலிலே நாளாந்த பெருமளவானோர் புற்றுநோய் தாக்கத்தினாலே உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த புற்றுநோயினாலே பாதிக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களை சந்திக்கின்றார்கள். குறிப்பாக அதனுடைய சிகிச்சை முறை என்பது மிக மோசமானது என்பதை நீங்கள் அனைவருமே அறிந்திருப்பீர்கள். இந்த நிலைமையிலே வந்து நாங்கள் புற்றுநோயினாலே மிக பெருமளவான மக்களை நாங்கள் இழந்து கொண்டிருக்கின்றோம். இன்று வரை அதற்கு மருந்து கண்டுபிடிக்கப்படாத சூழ்நிலையை வந்து நாங்கள் இது ஒரு நவீன காலத்துக்குரிய ஒரு நோயாக கருதி கொண்டிருக்கின்ற சூழ்நிலை கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த எகிப்திய பண்டைய மனிதர்களிடத்திலே அதனுடைய தாக்கம், அதனுடைய அந்த புற்றுநோய் இருந்ததற்கான அறிகுறிகள் அல்லது அடையாளங்கள் தென்பட்டிருக்கின்ற சூழலை வந்து இது மிக பெரும் அதிர்ச்சியை வந்து நமக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்று சொல்லி சொன்னால், இது மனிதகுல வரலாற்றிலே நவீன காலத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று அல்ல என்று சொல்லி விஞ்ஞானிகள் உறுதியாக கூறுகின்றார்கள். அதாவது இன்றைக்கு நாங்கள் பார்க்க போனோம்னா அதை சாப்பிடாத cancer வந்துடும், இதை சாப்பிடாத cancer வந்துடும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறைய விதமான கருத்துக்களை நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். குறிப்பாக குளிர்பானங்கள், சில உப்பு வகைகள் போன்றன இவற்றை குறிப்பிட்டு வெளிப்படையாகவே பல்வேறு விதமான கதைகள் வந்து கொண்டிருக்கிற நிலைமையிலே வந்து இது பொதுவாக இந்த நோயினுடைய புற்றுநோயினுடைய வரலாறு என்பது கிட்டத்தட்ட மனிதர்கள் இதுவரை கணித்திருப்பதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகளுக்கு முந்தையது என்பதுதான் விஞ்ஞானிகளுடைய கருத்தாக இருக்கின்றது. நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.